புதுக்கோட்டை டாஸ்மார்க் அலுவலகத்தின் முன்பு தமிழ்நாடு டாஸ்மார்க் விற்பனையாளர்கள் நல சங்கத்தின் சார்பாக டாஸ்மார்க் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். காலி மது பாட்டில்களை மது தயாரிப்பு கம்பெனியிடம் டெண்டர் விட வேண்டும் எனவும், காலி மது பாட்டிலுக்கு பணம் கொடுக்கும் பணியை டாஸ்மார்க் ஊழியர்களிடம் திணிக்கக்கூடாது, டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம், அரசு ஊழியருக்கான நிலையான ஆணை, வாரிசு வேலை, இஎஸ்ஐ முழுமையாக அமல்படுத்த வேண்டும் என ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு டாஸ்மார்க் விற்பனையாளர் நல சங்கத்தின் வடக்கு மாவட்ட செயலாளர் கே குமார், தெற்கு மாவட்ட செயலாளர் பி பாண்டியன், மாவட்ட செயலாளர் சௌமியமூர்த்தி ஆகியோரின் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட டாஸ்மார்க் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்பு கோரிக்கை மனுவை புதுக்கோட்டை டாஸ்மார்க் மேலாளரிடம் கொடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இடமில்லையே, இடமில்லையே. சரக்கு பெட்டிகள் வைக்க இடமில்லையே. சரக்கு பெட்டிகள் வைக்க இடமில்லையே. இடமில்லையே, இடமில்லையே. இடமில்லையே, இடமில்லையே. எம்டி பாட்டில் வைக்க இடமில்லையே. எம்டி பாட்டில் வைக்க இடமில்லையே. இடமில்லையே, இடமில்லையே. இடமில்லையே, இடமில்லையே. எம்டி பாட்டில் வைக்க இடமில்லையே. நேரம் இல்லையே, நேரம் இல்லையே. நேரமில்லையே, நேரமில்லையே. நிற்க கூட நேரம் இல்லையே. நிற்க கூட நேரமில்லையே. நேரம் இல்லையே, நேரம் இல்லையே. நேரமில்லையே, நேரமில்லையே. நிற்க கூட நேரம் இல்லையே. நிற்க கூட நேரமில்லையே. பாட்டில் இறக்கும் போது பாட்டில் இறக்கும் போது ஏன் செய்யணும்? ஏன் செய்யணும்? ஒவ்வொரு பாட்டிலா விற்கும் போதும் ஒவ்வொரு பாட்டிலா விற்கும் போதும் சேல் செய்யணும். சேல் செய்யணும். பாட்டில் விற்கும் இறக்கும் போதும் சேல் செய்யணும். விற்கும் போதும் சேல் செய்யணும். விற்கும் போதும் சேல் செய்யணும். சிங்க் கொடுக்கணும். சிங்க் அப்டேட் கொடுக்கணும். யூஎஸ் மெஷின் பணத்தை பர்சன்டேஜ் ஆக்கணும். சில்லறையும் கொடுக்கணும்.